Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செல்வம் பெருக சுப்பிரமணிய மங்களாஷ்டகம் அப்படின்ற ஒரு துதி இருக்கு. இதை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு சிறந்த செல்வ சிறப்பான வாழ்க்கை ஏற்படும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த பாடலை நம்ம விருப்பமோட தினமுமே வந்து நமக்கு பாராயணம் பண்றதுக்கான நேரம் இருந்துச்சுன்னா தினமுமே இதை பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்கள்ல வீட்லையும் பாடலாம். அடுத்தது முருகர் பெருமான் இருக்கக்கூடிய சன்னதிக்கு சென்று அங்க வந்து நம்ம இந்த பாடலை பாடினாலும் நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது என்ன சிறப்புகள் நமக்கு ஏற்படும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, செல்வம் பெருகும், உடல் நலம் மேலோங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன்னா இந்த பாடலுடைய தலைப்பே சுப்பிரமணியம் மங்களாஷ்டகம் அப்படின்ற பெயர் வச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வச்சிருக்க பெயருடைய அர்த்தமே வந்து அந்த பாடலுடைய சிறப்புகளை நமக்கு சொல்லும். இப்ப மங்களகரமான வாழ்க்கையை தான் வாழணும் எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். இந்த பாடலை நம்ம தினமும் பாராயணம் பண்ணும்பொழுது நிச்சயமாக இந்த முருகப்பெருமானுடைய அருளால நமக்கு மங்களகரமான வாழ்க்கை வந்து ஏற்படும் அப்படின்றது இருக்கு. இப்போ ஆடி கிருத்திகை வருது. அந்த ஆடி கிருத்திகையுடைய வழிபாடு எப்படி பண்ணணும், என்றைய தினம் வழிபாடு பண்ணணும், திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா அப்படின்ற குழப்பங்கள் இருக்கு. அதுக்கான தெளிவான வீடியோ ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க நான் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பாடலை நம்ம எப்படி வந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த பாடலை நம்ம இது வரைக்கும் நான் படித்ததே கிடையாது அப்படின்றவங்க குறிப்பாக இந்த ஆடி கிருத்திகை அன்னையிலிருந்து இந்த பாடலை நம்ம வந்து பாடும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேலும் மேலும் உயரும் அப்படின்றதுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கை ஏற்படும். குறிப்பாக இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணுறது ஆடி கிருத்திகை வரப்போது இல்லையா, அப்ப இருந்து தொடங்குறது சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ அந்த பாடலை பார்ப்போம். மங்களம் தேவ தேவாய ராஜராஜாய மங்களம், மங்களம் நாதநாதாய காலகாலாய மங்களம், மங்களம் கார்த்திகேயாய கங்காபுத்ராய மங்களம், மங்களம் ஜிஷ்ணுஜேசாய வள்ளிநாதாய மங்களம், மங்களம் சம்புபுத்ராய ஜெயந்திசாய மங்களம், மங்களம் சுகுமாராய சுப்பிரமணியாய மங்களம், மங்களம் தாரகஜிதாய கணநாதாய மங்களம், மங்களம் சக்திஹஸ்தாய வன்ஹிஜாதாய மங்களம், மங்களம் பாகுலேயாய மகாசேனாய மங்களம், மங்களம் சுவாமிநாதாய மங்களம் சரஜன்மனே நேத்திர புரீசாய சண்முகாயஸ்து மங்களம் ஸ்ரீ கௌரி கர்ப்ப ஜாதாய ஸ்ரீ கண்டதனனாய சரஜன்மனே பாகினேயாய ஸ்ரீமத்ஸ்கந்தாய மங்களம் ஸ்ரீ வல்லீர மணயாத ஸ்ரீ குமாராய மங்களம் ஸ்ரீ தேவசேனாகாந்தாய ஸ்ரீ விகாசாய மங்களம், மங்களம் புண்ணிய ரூபாய புண்ணிய ஸ்லோகாய மங்களம், மங்களம் புண்ணிய யசசே மங்களம் புண்ணிய தேஜசே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை முடிச்சுட்டு இதுக்கு தொடர்ந்து முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரமான ஓம் தத்புருஷாய வித்மகே மகாய சேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து சுப்பிரமணிய யோகம் சுப்பிரமணிய யோகம் சுப்பிரமணிய யோகம் அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவையோ 6 தடவையோ சொல்லி இந்த பாடலுடைய சிறப்பு. இந்த பாடலை பாடுறவங்க கண்டிப்பா செல்வ சிறப்பான வாழ்க்கையோட மங்களகரமான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.